ஒரு நாட்டை அண்டிக்கிட்டு வந்த ராஜா ரெண்டு கிராமங்களுக்கு நடுவுல ஓடுன ஆத்துக்கு நடுவுல ஒரு பாலத்தை கட்டுனாரு. ரெண்டு ஊர் மக்களும் அந்த பாலத்து வழியா சுலபமா பயணம் செய்வாங்கன்னு அவரு நினைச்சாரு. ஆனா அந்த ரெண்டு ஊர் மக்களும் பாலம் தங்களுக்குத்தான் சொந்தம்னு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ராஜாவே நேர்ல வந்து சமாதானம் சொல்லியும் அவங்களுக்குள்ள சண்டை முடியவே இல்ல. அதனால அந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு வந்த மரியாதை ராமனை கூட்டிட்டு வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க சொன்னாரு. ரெண்டு பேர் விருப்பத்தையும் கேட்ட மரியாதை ராமன் கொஞ்ச நேரம் யோசிச்சிட்டு சொன்னாரு. நீங்க ரெண்டு பேரும் அந்த பாலத்தை உங்க ஊருக்கு சொந்தம் கொண்டாடுறீங்க. அந்த பாலம் உங்களுக்கு சொந்தமா இருந்தா நீங்க நல்லா இருக்கலாம்னு நினைக்கிறீங்க. இதுல எந்த ஊர்க்காரங்க அந்த பாலத்தை வச்சுக்கிடுறீங்களோ அவங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கு மட்டும் பாலத்தை பயன்படுத்துங்க, அடுத்த ஊருக்கு போறதுக்கு பாலத்தை பயன்படுத்த கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்பத்தான் எல்லாருக்கும் புரிஞ்சது, நாம அந்த பாலத்தை பயன்படுத்தாம வெளியூருக்கு போக முடியாது, வெளியூருல இருந்துதான் நம்ம ஊருக்கு திரும்பி வர முடியும். அதனால அந்த பாலத்தை சொந்தமாகிக்கிட்டா ஒரு பயனும் இல்லன்னு புரிஞ்சிக்கிட்டு சமாதானமா போனாங்க. மரியாதையை ராமன் தன்னோட புத்தி கூர்மையால பிரச்சனைய தீர்த்து வச்சத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு ராஜா.